Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இரண்டாயிரத்தி நான்கில் இதே உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்து மீண்டும் அதில் வேறு சில திருத்தங்களுடன் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான, அதாவது ஸ்பெஷலான இடஒதுக்கீடு, ஸ்பெஷல் ரிசர்வேஷனை பற்றிய மிகப்பெரிய அளவிலான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தற்போது டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான ஏழு பேர் கொண்ட அமர்வு தற்போது அந்த தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. ஒன்றுக்கு ஆறு, அதாவது ஒரு நபர் ஒட்டுமொத்தமாக அந்த தீர்ப்பை எதிர்த்தும் ஆறு பேர் அதற்கு ஆதரவு அளித்தும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு நடைமுறைக்கு வரப்போகிறது. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு ஸ்பெஷலான ரிசர்வேஷன், அதாவது சிறப்பு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான ஆணையை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இதில் சில சட்டத்திட்டங்கள், சில வரமுறைகள் இருக்கின்றன. அந்த வரமுறைகள் அனைத்தும் உச்சநீதிமன்றத்தின் கீழாக தான் வரும். யாராவது அரசியல் ரீதியாக அல்லது தங்களுக்கு தேவையான அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ஒரு சில சமுதாயத்தினருக்கு இதே போன்ற கோட்டாக்களை அல்லது இடஒதுக்கீடை கொடுக்கலாம் என்றால் அது கண்டிப்பாக முடியாது. அதற்காக பல ஆதாரங்கள் சமர்ப்பிக்க வேண்டும், பலவற்றை நிரூபிக்க வேண்டும். அதன் பிறகுதான் அந்த இடஒதுக்கீடை ஒட்டுமொத்தமாக நடத்தப்படும் என்பதை தெள்ள தெளிவாக உச்சநீதிமன்றம் இப்போதே வைத்திருக்கிறது. இதற்கு முந்தைய தீர்ப்பில், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களில் இருக்கக்கூடிய மிகவும் தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களில் அதற்குள்ளாக இருக்கக்கூடிய மிகவும் மோசமான நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு ரிசர்வேஷன் அளிக்கக்கூடாது, அனைவரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும், தாழ்த்தப்பட்ட மக்கள் என்றால் ஒற்றுமையாக அனைவரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்கின்ற தீர்ப்பை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து தற்போது புதிய ஆணையை பிறப்பித்திருக்கிறது. அதாவது இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களாகட்டும், அதற்குள்ளாக இருக்கக்கூடியவர்களில் மிகவும் மோசமான நிலையில் அல்லது ஒரு சில சமுதாயம் முன்னேற்றம் அடையாமல் மேலும் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்குமே ஆனால் அந்த சமுதாயத்தினருக்கு சிறப்பு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான கோட்டாக்களை அரசு பிறப்பிக்கலாம். ஆனால் அதற்கு முன்னதாக அரசியல் ஆதாயங்கள் தேடுவதற்காகவோ அரசியலை சுற்றி பற்றியோ இருக்கக்கூடாது. இது மக்கள் நலனுக்காகவும் மக்களினுடைய வளர்ச்சிக்காகவும் அந்த சமூகத்தை மேல் கொண்டு வருவதற்காகவும் அனைவரிடம் சமமாக ஒப்பிடும்படி அளவில் அல்லது அவர்களுடைய வளர்ச்சியும் அனைவரிடம் சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வழங்கப்படுகிறது என்று டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு சொல்லுகிறது. ஒட்டுமொத்தமாக ஏழு பேர் கொண்ட அமர்வில் ஆறு பேர் இதனை ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஒரே ஒரு நபர் மட்டும் ஒட்டுமொத்தமாக இதனை மறுத்திருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை அல்லது அந்த சமுதாயத்தை ஒற்றுமையாக தான் பார்க்க வேண்டும் என்று அந்த ஒரு நபர் கூறியிருக்கிறார். இப்போது ஆறு பேரினுடைய தீர்ப்பு கையெடுத்து நிற்கக்கூடிய காரணத்தினால் இந்த தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த ஆணை நடக்கப் போகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை மிக தெள்ள தெளிவாக எச்சரிக்கையுடன் டி ஒய் சந்திரசூட் மற்றும் அவருடைய அமர்வு சொல்கிறது.
இந்த விஷயத்தை யாரும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் அப்படி உச்ச நீதிமன்றத்தின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து பார்வையிலும் வந்துதான் இந்த ஒவ்வொரு ஆணை பிறப்பிக்கப்படும். அப்படி யாராவது அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவோ வாக்குகளுக்காகவோ அல்லது ஒரு சமுதாயத்தை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது தங்கள் கட்சிக்குள்ளாக இணைப்பதற்காகவோ ஏதாவது ஒரு விஷயத்திற்காக இதே போன்ற விஷயங்களை தவறாக பயன்படுத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால்தான் இதனுடைய அனைத்து விஷயங்களும் உச்சநீதிமன்றத்தினுடைய கீழ்ப்பார்வையில் நடைபெறும் என்பதையும் தெள்ள தெளிவாக கூறுகிறது. இனிமேல் தாழ்த்தப்பட்ட மக்களில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறாமல் அல்லது தங்களுடைய சமுதாயம் வளர்ச்சி பெறாமல் முன்னேற்ற பாதையில் வராமல் இன்னும் குறுகி கிடக்குமே ஆனால் இந்த பாதைகள் மூலம் இந்த சட்டங்கள் மூலம் அவர்களுக்கு மேலே வருவதற்கான ஒரு வாய்ப்பை தற்போது உச்சநீதிமன்றம் அமைத்துக் கொடுக்கிறது. இப்போது இதனை பார்த்த மேல்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சிலது பொறாமை வரலாம். என்ன இவங்களுக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கொடுக்கிறார்கள், எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, மெரிட்ல ஏன் போடக்கூடாது அப்படிங்கிற பல கேள்விகள் இதன் பின்னால் வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இந்த விடைகளுக்கெல்லாம் ஒரே பதிலாக உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது, தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், அந்த தாழ்த்தப்பட்ட மக்களிலும் மிக மோசமான நிலையில் இன்னும் மிகப்பெரிய அளவில் சமூக நிலையில் முன்னேறாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு கைத்தாங்காக அவர்களை கைத்தூக்கலாக தூக்கி விடுவதற்கு தான் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக உணர்த்துகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஆணை பிறப்பிக்கப்படும் போது பாஜக இதனை எப்படி பயன்படுத்துகிறது அல்லது எதிர்கட்சிகள் தங்களுடைய மாநிலங்களில் எப்படி பயன்படுத்துகின்றன, அரசியல் ஆதாயங்கள் இல்லாமல் மக்களுக்காக ஒரு திட்டத்தையாவது இவர்கள் செய்ய முடிகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.